அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு நம்முடைய இயற்கை சுகாலயம் மற்றும் சீரடி பாபா சோதனை நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம கொஞ்ச நாளாக ஜாதகத்தில் முக்கியமான பெர்சனாலிட்டிஸ், அதாவது கடவுள், கடவுள் சார்ந்தவர்கள், ஞானிகள், சித்தர்கள், மகான்கள், அது மாதிரி மக்களுக்கு நிறைய தொண்டாற்றிய மிகப்பெரிய எமினன்ட் ஃபிகர்ஸ், சிறப்புத்தன்மை வாய்ந்த தலைவர்கள், இவர்களை பற்றி அவர்களுடைய ஜாதகத்தை ஒரு ஆய்வுக்காக எடுத்துக்கொண்டு உங்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக இந்த தொடர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர், சுவாமி விவேகானந்தருடைய குருநாதர். இவர் பதினெட்டு ரெண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு காலை ஆறு மணி இருபத்தி மூணு நிமிடத்தில் பிறந்தார். இவர் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர். எனவே இவருக்கு பிறக்கின்ற பொழுது வியாழ திசை இருப்பு பன்னிரண்டு வருஷம் ஒரு மாதம் ஆறு நாட்கள் இருந்தது. இப்பொழுது நீங்கள் நான் காட்டப்படுகிறது பரமஹம்சருடைய ராசி மற்றும் அம்ச கட்டம். உங்களுக்கு எடுத்துட்டீங்களா? இப்பொழுது பார்த்தீர்களேயானால் சுவாமி ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவர்கள் கும்பலக்கணம், லக்கணத்தில் சூரியன், புதன், சந்திரன். சூரியன் என்பவர் ஏழுக்குடையவர், புதன் என்பவர் அஞ்சு எட்டுக்குடையவர், சந்திரன் என்பவர் ஒரு ஆறுக்குடையவர். இவர்கள் எல்லாம் லக்கணத்தில் இருக்க, இரண்டில் சுக்கிரன், சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரன், மூணில் கேது, ஐந்தில் குரு, ஒம்போதில் சனி, சனியும் உச்சம், பத்தில் ராகு. இதாங்க ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய ராசி கட்டம். அம்ச கட்டம் விருச்சக லக்கணம், ரெண்டில் சூரியன், கும்பத்தில் ராகு, புதன், குரு, சனி, மேசத்தில் சந்திரன், கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன், அங்கு அம்சத்தில் இப்படி இருக்காங்க. நமக்கு தெரிய ராமகிருஷ்ண பரமஹம்சர் மிகப்பெரிய ஒரு யானி, இல்லறத்தில் ஒரு துறவி, இல்லறத்தில் ஒரு துறவி, மனைவி உண்டு. மிகப்பெரிய சித்தாந்தத்தை மிகவும் எளிதாக ஆன்மீகத்தில் இவரை போல மற்றவர்களுக்கு புரிகிற அளவுக்கு எளிதான கதைகளெல்லாம் சொல்லி ஆன்மீகத்தை புரிய வைத்த மகான்கள் குறிப்பிட்ட அளவுதான் உண்டு. அதில் மிகவும் தலை சிறந்தவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். அவர் ஒரு விஷயத்தை எப்பொழுதும் சும்மாவே சொல்ல மாட்டார், ஒரு குட்டி கதை மூலமாகவே சொல்வார். காளி, மகா காளி, பத்திரகாளி, காளி, கல்கத்தா காளியினுடைய உபாசகர். அந்த கோயிலில் இவர் அர்ச்சனைலாம் பண்ணி பூசாரியால் இருந்திருக்கார்.
இப்போ இதில் அவருடைய வாழ்க்கையில் அந்த இது எப்படி ஜாதகத்தில் பிரதிபலிக்குன்னு பார்ப்போம். முதலில் லக்னத்தில் சூரியன், புதன், சந்திரன், ஒரு ஆத்மகாரகன், ஒரு உடல்காரகன், இருவரும் சேர்ந்து லக்கணத்தில் இருக்க இவர்களை குரு தன் ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். சுபத்தன்மையை முழுக்க கொடுக்கிறார். குரு எந்தவித பாவிகள் தொடர்போ பாவிகளுடைய பார்வையோ எந்தவித இதுவும் இல்லாமல் பரிசுத்தமாக பரிபூர்ணமாக தன் பார்வையை செலுத்துகின்ற பொழுது ஒன்பதாம் பார்வையாக லக்கணத்தை பார்த்து லக்கணத்தில் சூரியன் புதனையும் சந்திரனையும் மிக அருமையான ஒன்பதாம் பார்வையாக பார்த்தார். அந்த லக்கணத்துக்குரிய அதிபதி சனி அவர் உச்சம் பெற்று ஒன்பதில் இருக்க அவரை குரு தன் ஐந்தாம் பார்வையாக ஒரு சுப பார்வை பார்த்தார். ஸோ லக்கண இடத்தை உயர்த்தியது, லக்கணாதிபதியையும் உயர்த்தியது குருவினுடைய பார்வை. இங்கு சனியும் உச்சம். இப்பொழுது சூரியன், சந்திரன், புதன் குரு பார்வை பெற்றனாலே இவர் ஒரு யோக நிலையை அடைந்தார். இளம் வயசிலேயே யோக நிலை, அவருடைய செயல்பாடு எல்லாத்திலுமே யோகம் கலந்திருக்கும். அவர் இந்த இடம் வந்து ராசி வந்து ஸ்திர ராசின்னு பேர், பிக்சட் சைன், நிரந்தரமான ராசியில் தான் அந்த லக்கணம் இருக்குது. ஸோ அவர் தன் கொண்ட கொள்கையில் தனக்கு பிடித்தமான கருத்துக்களில் உறுதியாக இருந்தார். எந்த கருத்தும் மாற்றமே கிடையாது. அதில் ஸ்டபனாக இருந்தார். ரெண்டில் யோகக்காரகன். இந்த ஜாதகருக்கு யோகத்தை செய்பவர்கள் ஒரு புதனும் சுக்கிரன். கும்பலக்கத்துக்கு யோகத்தை செய்யக்கூடியவர்கள் புதனும் சுக்கிரனும். புதன் லக்கணத்தில் இருக்கார், சுக்கிரன் ரெண்டில் போய் உச்சம் பெற்று இருக்கார். எந்த பாவிகள் தொடர்போ எதுவும் இல்லை, நல்ல நிலையில் இருக்கார். சூரியன் அப்போ சுக்கிரன் வந்து கலசரக்காரகன், மனைவி சொல்லக்கூடியவர். அண்டாவது அந்த இடம் ஏழாம் இடம், இது மனைவியோ கணவனை சொல்லக்கூடிய இடம். மனைவியோ கணவனு காரகத்தன்மை கலசர காரகன் சுக்கிரன். சுக்கிரன் ரெண்டில் உச்சம், ஏழுக்குடைய சூரியன் லக்கணத்தில் குருவினுடைய பார்வை பெற்றதுனால கட்டிய மனைவியை தாயாக பாவித்தார். அவர் சாரதா தேவியார் உட்கார வச்சு அவருக்கு அபிஷேகம் பண்ணுவார். சாத் சாத் நீ பரம்பொருள் மகாசக்தின்னு சொல்லி அவருக்கு அர்ச்சனைலாம் பண்ணுவார். கட்டிய மனைவியை தாயாக பாவித்து தெய்வமாக அர்ச்சனை செய்தவர் பகவான். அது சுக்கிரன் உச்சம். ரெண்டாவது ஏழு போய் இங்கே உட்கார்ந்து குருத்தன்மை பெற்றதுனால இந்த செயல். சனி லக்னாதிபதி சந்திரன் நின்ற அதிபதியை பார்த்ததால், சந்திரன் நின்ற அதிபதியை பார்த்தால் துறவரத்தன்மைன்னு ஒன்று உண்டு, ஒரு ரூல். அதாவது சனியோ அல்லது லக்னாதிபதியோ சந்திரன் நின்ற அந்த வீட்டுக்குடையவரை பார்த்தால் அவருக்கு துறவி ஆகக்கூடிய தன்மை உண்டுன்னு ஒரு ரூல் இருக்குது சோதிடத்தில். இங்கே பார்த்தா லக்னம் லக்னாதிபதி, அப்போ லக்னாதிபதி யார்? சனி அல்லது சந்திரன். சந்திரன் அங்கேயே உட்காந்துருக்கார். ஸோ இந்த ரூல் இங்கே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகி அவருக்கு ஒரு துறவுத்தன்மையை கொடுத்தது. அம்சத்தை எடுத்தீங்கன்னா மேசை வீட்டில் சந்திரன் இருக்க சனி அவரை மூன்றாம் பார்வையாக பார்த்தார். இந்த சனி பார்ப்பது என்பது அங்கே முழுமையான துறவு ஒரு நிலையை ஒருத்தருக்கு கொடுக்க முடியும். சனி வந்து ஒருவருக்கு ஒரு துறவு நிலையை கொடுக்கணும்னா சனி முழுக்க பார்த்தா தான். இந்த சனி வந்து மூன்றாம் இடத்தில் சந்திரன் செவ்வாய் இடத்தில் இருக்க பார்த்தது, அவர் பற்றற்ற நிலைக்கு வந்தார். அவர் பற்றற்ற நிலை வந்ததுக்கு காரணமே சனி என்கிற பகவான் சந்திரனை செவ்வாயில் உட்கார வைத்து மூன்றாம் பார்வையாக பார்த்தது. இவருக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இருபத்தி மூணாவது வயதில் திருமணம் நடைபெற்றது. அப்பொழுது சனி திசை புதன் புத்தி, சனி திசை புதன் புத்தி, சனி திசை புதன் புத்தி இதெல்லாம் அவருக்கு திருமணம் நடந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலு அந்த எட்டு வருஷம் அவருக்கு ஒரு அத்வைத சாதனை புரிந்தார்கள் சுவாமிகள். அந்த எட்டு வருஷம் அவர் பண்ண சாதனை அத்வைத சாதனாம்பாங்க. அப்படி ஒரு சாதனையை பண்ணார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலில் தாதாபுரி அப்படிங்கிற ஒரு துறவியோடு அவருக்கு தொடர்பு பெற்று அவருக்கு ஒரு ஆன்மீக முக்தி நிலையை கொடுத்தார். இது நடந்தது சனி திசை குருபுத்தி. ஸோ ஒரு சனி திசையில் குருபுத்தி வந்த பொழுதுதான் அவருக்கு ஒரு குருநாதர் அமைந்து அவருக்கு அந்த ஆன்மீக போதனையை போதித்தார். சனியை குரு எந்த பாவ தொடர்பும் இல்லாமல் பார்த்தது இவரை ஒரு உண்மையான பற்றற்ற ஒரு துறவியாக ஆக்கியது. ஸோ ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய வாழ்க்கையில் அவர் செய்த சாதனைகள், அவர் நடைமுறைகள், அவருடைய போதனைகள் அத்தனையும் இந்த ராசி அம்ச கட்டத்தில் பிரதிபலிக்கிறது. சீரடி பாபா சோதனை நிலையம் சிவகாசியில் உள்ளது. அங்கு நான் இருக்கிறேன். என்னை எந்தவித சாத சோதிட தொடர்புக்காக அது எந்த விஷயமாக இருந்தாலும் கடிதம் மூலமாகவோ ஃபோன் மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ நேரடியாகவோ தொடர்பு பெற்று பயன்பெறலாம். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.